எனது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபராக இருப்பவர்தான் இயேசுவின் தாய் மரியாள். நான் ஒரு புரட்டஸ்தாந்து குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்த நான். ஒரு மத தீவிரவாதியாக ஒரு காலத்தில் வாழ்ந்த நான். விசேடமாக பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போது ஆவிக்குரிய அல்லது பெந்தெகோஸ்த இவ்வாறான ஒரு சபையில் இருந்தபோது பல மாணவர்களை கிறிஸ்தவ மதத்துக்கு மதமாற்றிய ஒரு நபர் நான். அவ்வாறு மதமாற்றியவர்களில் கத்தோலிக்கரும் அடங்குவார்கள். ஆனால் நான் திருமணம் முடித்த எனது கணவர், முன்னைய கணவர் ஒரு கத்தோலிக்க நபர். அவருடன் வாழ்ந்த அந்த காலத்தில் எனக்கு அவர் தந்த ஒரு பரிசாக பல விடயங்கள் இன்றுமே நான் அவருக்கு மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளேன். என்று அவரை சந்தித்து அவருடன் வாழ்ந்த காரணத்தினால்தான் நான் இன்று ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது மாதா. அது எனது கணவர், முன்னைய கணவர் எனக்கு தந்த ஒரு பரிசு மாதா எனது வாழ்க்கையில். ஆகவே அந்த திருமண பந்தத்தில் இருக்கும் போது தினமுமே ஆலயத்துக்கு செல்வது வழக்கம். அவ்வாறு ஆலயத்துக்கு செல்லும் போது மாதாவுடனான எனது இணைப்பு, நட்பு, அந்த பாசம், ஒரு தாய் பாசத்தை நான் மாதாவினூடாகத்தான் அனுபவித்தேன். எல்லாவற்றையும் அவளிடம் பாதத்தில் போய் சொல்லுவது வழக்கம். விசேடமாக அந்த குடும்ப வன்முறை காலத்தில் எனக்கு துணையாக யாரும் இல்லாத போது என் தாய் என் அருகில் துணை நின்று என்னை அந்த குடும்ப வன்முறையில் இருந்து மீட்டு எடுத்து எனக்கு ஒரு புது வாழ்வை தந்தார் என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த என் கணவரை விட்டு பிரிந்து நான் பெண்கள் காப்பகம் ஷெல்டரில் போய் தங்கி இருந்த போது எனக்கு உண்மையிலேயே எவ்வாறு முன்னோக்கி போவது என்று தெரியவில்லை. அந்த வேளையில் எனக்கு துணையாக இருந்த ஒரு அம்மா, அந்த வேளையில் எனக்கு ஒரு நாள் திங்கட்கிழமை 6 மணிக்கு செபமாலை சொல்ல ஆலயத்துக்கு விடியப்புறம் போன போது அந்த நேரம் அம்மா காட்சி அளித்து அந்த இடத்தில் அம்மா எனக்கு கூறியது தான் ஒரு 10 வயதில் மரியாள் மாதா இயேசுவை கற்பந்தரித்தவர். ஆகவே அந்த ஒரு குழந்தை பிள்ளை பருவத்தில் அவ தாயானவர். அவருடைய கணவர் அவரையும் விட மிகவும் முதிர் வயதானவர். அவருக்கு தெரியாத அவரோடு குழந்தையை பெறுவதற்கு வேறு இடத்துக்கு சென்றவர். தனியாக, அதற்கு முதல் தனியாக எலிசபெத் என்று அவருடைய உறவினரை சந்திக்க சென்றார். அதற்கு பிறகு வந்து அந்த குழந்தையை பிரசவித்த பெற்றோர் யாருமே இல்லை. ஒரு புது இடத்தில் மாட்டுத் தொழுவத்தின் கீழ் குழந்தையை பெற்றெடுத்து பின்னர் அவர் வந்து குழந்தைக்கும் பாதுகாப்புக்காக கணவரோடு அந்த இடத்தை விட்டு தப்பிச் செல்ல வேண்டிய நிலை. பின்னர் தான் பெற்ற அந்த மகனை சிலுவையில் அறையிற போது அவ அதில் நின்று பார்த்து கொண்டு இருந்தார். இவ்வாறு பலவிதமான துன்பங்களை அனுபவித்தவதான் இவ. ஆகவே அவ எனக்கு உற்சாகத்தை ஊட்டியது வந்து எல்லாவற்றுக்கூடாகவும் நான் பயணித்துள்ளேன். எதுவுமே வந்து நீ பயணிக்கிற பாதை நான் பயணித்த பாதை ஒன்றுமே புதுசில்லை, நம்பிக்கையோடு பயணி என்று அந்த அம்மாவின் அந்த உற்சாகம்தான் நான் எனது பயணத்தை தனியாக பயணிக்க ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றது. அத்துடன் வந்து அந்த விவாகரத்து பிரிந்து செல்லும் போது ஒரு குற்ற உணர்வு ஒன்று எனக்குள்ளாக இருந்தது. ஏனென்று சொன்னால் கிறிஸ்தவ மதத்திலும் வந்து கணவன் வந்து பெண்ணை விவாகரத்து பண்ணலாம், ஆனால் பெண் வந்து ஒரு கணவரை பிரிந்து செல்வது வந்து ஒரு குற்றமான பாவமான செயலாகத்தான் கருதப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு நிலைமையில் நான் எனது கணவரை விட்டு பிரிந்து செல்வது சரியா பிழையா என்று நான் சிக்கி தவித்த வேளையில் அந்த இடத்தில் ஒரு கத்தோலிக்க பாதிரியார் அவர் வந்து அவருடைய கண், அவர் தோட்டம் செய்யும் போது அவருடைய கண்ணுக்குள் ஒரு முள் குத்தியது. அந்த முள் குத்திய போது அவர் வந்து அம்மா என்று சொல்லி கத்தி இருக்கிறார். அதற்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு போன பிறகு அந்த கண்ணில் அதற்கு முதல் அவர் கிளாஸஸ் அணிந்திருக்கிறார். ஆனால் அந்த முள் கண்ணுக்குள்ளே இருந்திருக்கு, அப்படி இருக்கா கண்ணில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே அவர் அந்த இடத்தில் வந்து ஒரு மாதாவின் சிலை வைத்து, அந்த மாதா ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மாதா, அவர் லேடி ஆஃப் கிராட்டிடியூட் டொரண்டோவில். நான் எனது கணவருடன் அந்த இடத்துக்கு பல தடவை சென்றுள்ளேன். ஆகவே இந்த பிரிந்து செல்ல முதல் அந்த தாயிடம் போய் மன்றாடிய போது என்னுடன் வேறு இருவரும் கூட இருந்தார்கள். அந்த வேளையில் மாதா காட்சி தந்தார். அந்த காட்சி தந்தது தான் எனக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. நான் செல்கின்ற பாதை சரி என்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு தந்தது. ஆகவே தாயின் வழிகாட்டல் என்பது மிகவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம்.
நாங்கள் கிறிஸ்தவர்களாக இந்த தாயை மாதா என்று அழைக்கின்றோம். வெவ்வேறு மதங்களில் இந்த தாய் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றார். ஆனால் ஒரே தாய் தான். அந்த அன்பு, தாயின் அன்பை நாங்கள் கூப்பிடுவோமானால் நிச்சயமாக அவள் வந்து பதில் தருவாள். நாங்கள் கிறிஸ்தவர்களாக அவளை அம்மா என்று அழைக்கும் போது அவள் வந்து மாதா வடிவில், இயேசுவின் தாயின் வடிவாக எங்கள் மத்தியில் வருகின்றாள். அதே அம்மாவை நாங்கள் இந்துக்களாக வேறு மதத்தவர்களாக அழைக்கும் போது அந்த தாயாக அவள் நிச்சயமாக எங்கள் கண்முன் வருவாள். ஆகவே இந்த எனக்கு முன்னாக இருக்கும் இந்த தாய், அதே தாய் இன்னொரு மதத்தில் வந்து வேறொரு வடிவில் அதே தாய் தான் இருக்கின்றாள். ஆகவே அந்த தாயின் அன்புக்கு நிகராக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த சக்தி தான் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றது. அந்த சக்தியின் உருவாக என்னை வழிநடத்தும் என் மாதாவுக்கு இந்த பாடலை காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் வேண்டும். இதோம் பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாகமை ஏற்றுக்கொள்ளும். வானோர் தம்மரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோரென்றமை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே எமக்கு வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோம் பிள்ளை வந்தேனம்மா, ஏற்றன்பாக என்னை பாரும். என் தாய்க்கு இந்த காணொளி சமர்ப்பணமாக, அவளின் அன்புக்கு நிகராக இந்த உலகில் வேறேதும் இல்லை என் வாழ்வில். அவளின் வழிகாட்டல் என்றும் எம் அனைவரையும் வழிகாட்டட்டும்.